அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு வருஷம் தொடங்கும் போதும் நம்ம ராசிக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுல நம்ம நிறையவே இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசி பலனை வச்சு, அதாவது ஒரு நாளில் கேலண்டர் கிழிக்கும் போதே நம்ம ராசிக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்குற நிறைய பேர் இப்போவும் இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம வீடியோலையும் ராசிக்கான நற்பலன்களையும் அந்த ராசிக்கான சில பிரச்சனைகள் வரும்னா அதை எப்படி சரி செய்யணும், அதுக்கான பரிகாரங்கள் என்ன அப்படின்ற முழுமையான தகவல்களை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜாதக ரீதியாக ராசி ரீதியாக ஏதாவது சந்தேகங்களோ இல்லை நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களோ என்னென்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடருடைய நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஜாதக டீட்டெயிலை சொல்லும்போது அவங்க உங்கள் வாழ்க்கை எப்படி அமையும் அப்படின்ற விஷயத்த முழுமையாக உங்களுக்கு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் நிறைய முக்கியமான ஒரு ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் ஒவ்வொரு ராசிக்கான பலன்களை பார்த்துட்டு வந்துட்டுருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம viruchigam ராசிக்கான பலன்கள் எப்படி இருக்க போகுது, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்க போகுது, ஆரோக்கியம், கல்வி, வியாபாரம், வேலை, நிதி, காதல், திருமணம், வீடு, நிலம், கட்டிடங்கள் வாங்குறதுன்னு இந்த ஒரு வருஷம் உங்களுக்கு எப்படி அமைய போகுது அப்படின்ற விஷயத்த நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கிரகங்களுடைய பெயர்ச்சி அடிப்படையில் சில முக்கியமான பரிகாரங்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஆரோக்கியம். ஒருத்தருடைய ஆரோக்கியம் நல்லா இருந்தால் தான் அந்த வருஷம் முழுக்க அவங்களால உழைக்க முடியும் இல்லையா? அப்படி பார்க்கும்போது இந்த வருஷம் உங்கள் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஆரம்ப மாதங்களில் குறிப்பாக மார்ச் மாதம் வரைக்கும் நான்காம் வீட்டில் சனி பெயர்ச்சிப்பது ஆரோக்கியத்தின் பார்வைக்கு நல்லதாக படாது. குறிப்பாக மார்பு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முழங்கால் சம்பந்தமான பிரச்சனை, இடுப்பு சம்பந்தமான பிரச்சனை, மூளை அல்லது தலைவலி மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதாவது ஜனவரியிலேருந்து மார்ச் வரைக்கும் இந்த ஆரோக்கியம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். இதனால் நீங்கள் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. மார்ச்சுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் வரக்கூடிய காலம் பழைய நோய்களை நீக்கி உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். மே மாதம் முதல் ராகு நான்காம் வீட்டில் பயிற்சிக்கிறதால மார்பு சம்பந்தமாக மட்டும் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதே போல் சனியுடைய பெயர்ச்சி வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளை உண்டாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வயிறுலையும் சில பிரச்சனைகள் ஏற்பட நிறையவே வாய்ப்பு இருக்குது. பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படிங்கிறது மூலியமாகவும் உங்களுக்கு புதிய பிரச்சனைகள் உருவாக வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தின் பார்வையில் இந்த இருபத்தி ஐந்தாவது வருஷம் கலவையான பலன்கள் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தை ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. குறிப்பாக வயிறு, தலைவலி, முதுகுவலி, மார்பு மாதிரியான இடங்களுக்கு நீங்கள் ரொம்ப அதிகமாக கவனம் கொடுக்கறது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கான ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் கல்வி, தொழில் எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். கல்வியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சராசரியான பலன்கள் இருக்கும். அதாவது நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வருஷம் நான்காம் மற்றும் ஐந்தாம் வீட்டில் சனியும் ராகுவுடைய தாக்கமும் தொடர்ந்து இருக்கும். இதனால் உங்களுடைய சூழ்நிலை உங்களுடைய கல்வியை பாதிக்கக்கூடியதாகவே அமையும். தொடர்ந்து முயற்சி செய்கிறதால பாடத்தில் கவனம் செலுத்துறது மட்டும் இல்லாமல் நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். அதே சமயம் அதிக அக்கறை இல்லாதவங்களோ இல்லை குறைந்த நேரத்தில் நல்ல முடிவுகளை அடையணும்னு நினைக்கிறவங்களால முடியாது. நேரத்தை நீங்கள் அதிகரிக்கணும். படிக்கிற நேரத்தை நீங்கள் அதிகரிக்கும் போது நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குரு பெயர்ச்சி மே மாதத்துடைய நடுப்பகுதிக்கு முன் உங்களுக்கு சிறந்த பலன்களை இருக்கும். ஆனால் மே மாதத்துடைய நடுப்பகுதிக்கு அப்புறமா குருவுடைய பெயர்ச்சியும் அந்த அளவுக்கு நல்ல பலன்களை உங்களுக்கு கொடுக்காது. கடின உழைப்புடைய அவசியத்தை மட்டும்தான் குரு பகவான் உங்களுக்கு உணர்த்த விரும்புவார். ஆராய்ச்சி மாணவர்களுக்கு நல்ல பலன்களை இது உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். மற்ற வகையில் ஆராய்ச்சி சம்மந்தம் இல்லாத மாணவர்கள் கடினமாக உழைத்தா மட்டும்தான் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். பொதுவாக இந்த வருஷம் கல்விக்கு கொஞ்சம் பலவீனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி கணிச்சிருக்காங்க. அடுத்ததாக வியாபாரம், தொழில். தொழில் அப்படின்னு பார்க்கும்போது கலவையான பலன்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆண்டுடைய தொடக்கம், அதாவது மே மாதத்துடைய நடுப்பகுதி வரைக்கும் ஏழாவது இடத்துல குரு பெயர்ச்சிக்கிறாரு. இதனால் நல்ல பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இந்த காலகட்டத்தில் புதிய வணிகம் இல்லை வணிகம் தொடர்பாக புதிய சோதனைகள் எல்லாமே நீங்கள் செய்யலாம். அது மூலிமா நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். மே மாதத்துடைய நடுப்பகுதிக்கு அப்புறமா குரு எட்டாவது வீட்டில் பெயர்ச்சி ஆகிறாரு. ராகு நான்காம் வீட்டுக்கு வராரு. கேது பத்தாம் வீட்டிலையும் பெயர்ச்சியாக போகிறாங்க. இதனால் புதிய முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டாம். புதுசாக ஏதாவது முதலீடு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அது தள்ளி வைக்கிறது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுடைய பகுதியில் மூத்தவர்களுடைய கலந்தாலோசனை அப்படிங்கிறது ரொம்ப அவசியமாக இருக்கும். இல்லை உங்கள் துறையிலையோ உங்கள் கம்பெனிலேயோ வேலை செய்யக்கூடிய மூத்த நபர்களில் ஒருத்தருடைய தொடர்பு உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். அவருடைய முழு மரியாதை உங்களுக்கு கிடைக்கும். அதை வச்சு நீங்கள் நல்ல பலன்களை பெற வாய்ப்பு இருக்குது. தொழில் நிலை அப்படின்னு பார்க்கும்போதும் கலவையான நிலையில தான் உங்களுக்கு பலன்கள் இருக்க போகுது. அதாவது ஆறாம் வீட்டுடைய அதிபதியான செவ்வாய் இந்த வருஷம் சில சமயங்களில் நல்ல பலன்களையும் மற்ற நேரங்களில் பலவீனமான பலன்களையும் தரப்போகிறாரு. ஆண்டுடைய தொடக்கத்தில் இருந்து மார்ச் மாதம் வரைக்கும் சனியுடைய பார்வை ஆறாம் வீட்டில் இருக்குது. இதனால் வேலை சம்பந்தமாக சில அதிருப்திகள் உங்கள் மனசில் உருவாக நிறையவே வாய்ப்பு இருக்குது. மார்ச் மாதத்துக்கு அப்புறமா சனியுடைய நிலை மாறுறதால உங்கள் வேலை திருப்திகரமாக இருக்கும். இல்லை பெரிய அளவில் நல்லபடியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மே மாதத்துடைய மத்தியில் குரு லாப வீட்டை பார்த்து நல்ல பலன்களை கொடுத்து பலவேறு முயற்சிகளை உங்களுக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. மே மாதம் வரைக்கும் வேலையில் தொடர்ந்து சாதனைகளை கண்டிப்பாக நீங்கள் பெறுவீங்க. மார்ச் வரைக்கும், அதாவது மே மாதத்துக்கு அப்புறமா நல்லா இருக்குது. மார்ச் வரைக்கும் சில சிரமங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. மே மாதத்துடைய நடுப்பகுதி வரைக்குமே இந்த பிரச்சனைகள் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. நிதிநிலை எப்படி இருக்குது அப்படின்ற விஷயத்தை பார்க்கும்போதும் அங்கேயுமே உங்களுக்கு கலவையான பலன்கள் தான் இருக்குது. ஏன்னா லாப வீட்டுடைய அதிபதியான புதன் பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து ஆண்டுடைய பெரும்பகுதிக்கு நல்ல பலன்களை செய்ய முயற்சி செய்தாலும் மே மாதத்துடைய நடுப்பகுதி வரைக்குமே உங்களுக்கு லாபங்கள் கண்டிப்பாக இருக்குது. நல்ல வருமானம் ஈட்டுவீங்க. வருமானத்தில் பெரும் பகுதியை சேமிக்கவும் செய்வீங்க. மே மாதியோ மே மாதத்துடைய நடுப்பகுதிக்கு அப்புறமா வருமானத்தில் சிறிது மந்த நிலை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதாவது முற்பகுதியில் வருமானமும் பிற்பகுதியில் வந்து ஒரு மந்த நிலையும் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. செல்வ வீட்டுக்கு அதிபதியாக குரு செல்வ வீட்டை பார்க்கிறாரு. அத்தகைய சூழ்நிலையில் குரு சேமிப்பு அல்லது சேமித்த பணத்துடைய அடிப்படையில் சாதகமான முடிவுகள் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது முற்பகுதியில் நீங்கள் பணத்தை எந்த அளவுக்கு சேமிக்கிறீங்களோ அதை வச்சு தான் உங்களுக்கு பிற்பாதியில் எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படின்ற விஷயத்த நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். அடுத்ததாக திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை எப்படி இருக்க போகுது அப்படின்ற விஷயத்த பார்க்கலாம். காதல் உறவுகளுடைய அடிப்படையில் சில நல்ல பலன்களும் சில பலவீனமான முடிவுகளுமே உங்களுக்கு இருக்குது. மே மாதத்துக்கு அப்புறமா ஐந்தாம் வீட்டில் இருந்து ராகு தன்னுடைய கேதுவுடைய தாக்கத்தையும் முடிவடைய செய்கிறாங்க. காதல் உறவுகள் பற்றி உங்களுடைய கண்ணோட்டம் சிறப்பானதாகவும் உண்மையானதாகவும் மாற வாய்ப்பு இருக்குது. திருமணத்தை பொறுத்த வரைக்கும் மனைவிக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல ஒரு உறவு ஏற்பட இது வந்து குறிப்பிட்ட இந்த காலம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். காதல் திருமணத்தை செஞ்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு நல்ல பலன்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில பிரச்சனைகள் எப்போவுமே இருக்க தான் செய்யுது. குரு எட்டாவது வீட்லேயும் சனி ஏழாவது வீட்லேயும் இருக்கார். இதனால் சில முரண்பாடுகளும் ஏற்ற தாழ்வுகளும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. இதனால் ஆண்டுடைய முதல் பாதி உங்கள் திருமண வாழ்க்கை சிறப்பாகவே இருக்குது. பிற்பாதியில் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதுக்கு இணக்கமான ஒரு நிலையை நீங்கள் ஏற்படுத்த விட்டு கொடுத்து போகிறது நல்லது. இந்த வருஷத்துக்கான பலன்கள் வந்து கலவையாக இருக்குது அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். புதுசாக வீடு வாகனம் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முற்பாதியில் நீங்கள் வாங்குறது நல்லது. அதாவது மே மே வரைக்குமே உங்களுக்கு நல்லா இருக்குது. மேலே நீங்கள் வாங்குறது நல்லது. அதுக்கப்புறமா வந்து ஒரு சில பிரச்சனைகள் மூலியமாக உங்களுக்கு சில பண இழப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் மேக்குள்ளேயே உங்கள் புதுசாக ஏதாவது வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா வாங்குறது நல்லது. இந்த வருஷத்துக்கான பலன்கள் என்ன, தடங்கல்கள் என்ன, தடைகள் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த தடைகள்ல இருந்து நம்ம எப்படி வந்து வெளியே வர்றது அப்படின்னா ஒரு சில பரிகாரங்கள் இருக்குது. அதை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஒவ்வொரு சனிக்கிழமையும் நாலு தென் தேங்காய்களை சுத்தமாக பாயும் நீர்களை மூழ்கடித்து அதை வந்து நீங்கள் வந்து வழிபாடு செய்கிறது நல்லது. வெள்ளி உங்களுக்கு பிடிக்கும்னா வெள்ளி அணியிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாக ஹனுமானை வழிபடுறது நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஹனுமான் மூலியமாக உங்களுக்கு நற்பலன்கள் கண்டிப்பாக காத்திருக்கு. இந்த ராசியில் ஜனவரி இருபத்தெட்டுலேருந்து டிசம்பர் மூணு வரைக்குமே நல்ல பலன்கள் பெறணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதாவது தடைகளை உடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அனுமானை வழிபடுங்க, அதுவே நல்லது. அதே போல் இந்த தென்னங்காயை வந்து நீரில் மூழ்கடித்து அதையும் வணங்குறது மூலியமாக நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம். உங்கள் நண்பர்களுக்கு உப்பு பொருட்களை வந்து விநியோகம் செய்கிறது மூலியமாகவும் நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். உப்பு தானமாக கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் உப்பு போட்ட பொருட்களை நீங்கள் வந்து கொடுக்கறது மூலியமாக நற்பலன்களை பெறலாம். இப்படி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் நன்மை தீமைன்னு ரெண்டும் கலந்து தான் உங்களுக்கு அமைய போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மறக்காமல் உங்கள் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.